Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். இது அரை லிட்டர் பால் இருந்தாலே போதும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
E T Action Family.
இப்போ பாருங்கள், நான் அரை லிட்டர் பால் எடுத்து இதை வந்து திரித்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அரை லிட்டர் பாக்கெட் தாங்க, ஒரு பாக்கெட் தான், ஆரஞ்சு கலர் பாக்கெட் தாங்க எடுத்தேன். எடுத்துட்டு கொஞ்சமாக லெமன் ஊற்றி பா திரிச்சிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். தண்ணி எதுவும் இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கிறலாங்க. மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம எந்த கப்பில் பன்னீர் எடுத்தோமோ அதே அளவுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து வெல்லம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டி சேர்த்தா கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டினா ஒயிட் சுகரே கூட சேர்த்துக்கரலாங்க. கேரமல் பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா அது வந்து நல்லா கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த வெல்லத்தை மாற்றியாச்சு. மாற்றிட்டு கொஞ்சமாக தாங்க தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து நம்மளுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். இங்கே பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வடித்து விட்டுக்கிறலாம். இது மண் இருக்குன்றதுனால தான் நம்ம வந்து லைட்டாக இதை வந்து கரைச்சி எடுத்துக்கிறோம். மண் நிறையா இருக்குங்க வெல்லத்தில். அதனால் எப்பயுமே நம்ம செய்யலை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சுத்தமாக கிடைக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக கருப்பட்டி சேர்த்து செய்யலை வந்து இன்னுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒயிட் சுகர் எடுக்கிறதுனா கேரமல் செஞ்சுக்கோங்க. கேரமல் செஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர் வந்துடும். கேரமல் செஞ்சுட்டு செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமாக தாங்க வச்சுருக்கேன். வச்சுட்டு வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பன்னீர் இதுகளில் சேர்த்துடலாங்க. இப்போ நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு தாங்க அதில் வந்து பன்னீர் கிடைக்கும் அரை லிட்டர் பாலுக்கு. இப்போ அது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துருக்கோம், கரெக்டாக இருக்கும். அதே போல் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அதிகம் சேர்த்துடக்கூடாது, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம எடுத்திருக்க அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் போட்டு நம்ம கிண்ட கிண்ட நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா கிளறி நல்லா வற்றி வரையில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்க்குறேங்க. நெய் சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப சிம்மில் வச்சிடாதீங்க அடுப்பை, ரொம்ப லேட்டாகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நெய் சேர்த்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு நெய்யே தெரியல, எல்லாமே இழுத்துருச்சு. திரும்ப வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு நம்ம அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டு இருக்கையில் வந்து இப்போ நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் அப்படியே நல்லா திரிஞ்சு வருங்க. திரிஞ்சு வந்து நுர கூட்டி வரும். அது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து நல்லா எல்லாமே வற்றி சுண்ட வரையில் வந்து நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறலாங்க.
ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது பாருங்கள், இப்போயே வந்து நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் லைட்டாக திரிஞ்சு வருது. இப்போ பாருங்கள், நல்லாவே நுர கூட்டி வந்துருச்சு பாருங்கள். நெய் பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் பூரா அப்படியே வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே தூக்கி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு வந்து சூடோடு இப்படி தட்டி விட்டோம்னா நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அப்படியே வந்துருங்க. அப்படியே எடுத்து கூட வேறு எதுக்காவது கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ பாருங்கள், நல்லா தட்டி வச்சுட்டேன் பாருங்கள். இது நம்ம ஆறுன பிறகு ஸ்லைஸ் போட்டுக்கிறலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். இப்போ பாருங்கள், நெய் வந்து பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் எடுத்துட்டேங்க. இப்போ இந்த நெய்யை வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கிறலாங்க. இனிப்பெல்லாம் இருக்காது அதில். நெய் நம்ம எப்படி ஊற்றணுமோ அதே போலயே தான் இருக்கும். எதில் வேணாலும் சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து லைட்டாக ஆறிடுச்சு. நான் வந்து ஸ்லைஸ் போட்டு வச்சிட்றேங்க. இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரை லிட்ரு பால் தாங்க எடுத்தேன். இப்போ வந்து நம்மளுக்கு அரை கிலோ ஸ்வீட்டு கிடைக்குதுங்க தாராளமாக. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். அதிக டைமும் எடுத்துக்காது. நம்ம பால் ஊற்றி செய்யலை வந்து டைம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாலை திரிய வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் நம்ம அரைச்சி சேர்க்கையில் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து எப்பயும் பால் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. ஸ்வீட்டுமே நிறையா கிடச்சிருக்கு. அரை கிலோவுக்கு மேலேயே தான் இருந்துச்சு பாருங்கள். இரநூறு கிராம் பன்னீருக்கு அரை கிலோவுக்கு மேலே கிடச்சிச்சு. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.